எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு கலங்கின இருதயம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாய் இருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாய் இருங்கள். யோவான் 14:1. இந்த உலகத்தில் நாம் கலங்கிய உள்ளத்தோடும் கண்ணீரின் உள்ளத்தோடும் வேதனையின் உள்ளத்தோடும் வாழ விரும்பவே மாட்டோம். கலக்கம் என்பது சாத்தான் கொண்டு வருகிற ஒரு பெரிய சோதனை. சில கலக்கத்தினால் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் தவறுக்கு மேல் தவறுகளை செய்து விடுகிறோம். சிலருடைய உள்ளம் எப்பொழுது பார்த்தாலும் பதட்டத்துடன் கலக்கமுள்ளதாயும் இருக்கும். அநேகருக்கு துக்கமான செய்தியை கேட்டவுடன் இருதயம் கலங்கி போய்விடும். சிலருக்கு சிலருடைய கடுமையான சொற்களை கேட்கும்போது கலக்கம் வருகிறது. கோபம் கண்ணை மூடி மறைத்து உள்ளத்தில் கலக்கத்தையும் பதட்டத்தையும் கொண்டு வருகிறது. நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நாம் கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. நமது கலக்கத்தின் மத்தியில், பாடுகள் மத்தியில் ஆண்டவரின் பாதத்திற்கு நாம் வரும்போது நாம் கலக்கமற்றவர்களாய் வாழ முடியும். மனுஷனை நாடி ஓடாமல் கர்த்தருடைய பாதத்தை தெரிந்து கொள்வோம். கர்த்தரை நாடி வந்தவர்கள் அனைவரும் தங்கள் கலக்கங்களிலிருந்து திகில்களிலிருந்து விடுதலை பெற்றதாக நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். வேதத்தில் ஒருமுறை இயேசுவும் சீஷர்களும் படகில் போய் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது பலத்த சுழல் காற்று உண்டாகி படகு முழுகத்தக்கதாய் அதன் மேல் மோதியது. அப்பொழுது சீஷர்கள் மிகவும் பயந்து கலங்கி என்ன செய்வோம் என்று கலக்கமடைந்தார்கள். அப்பொழுது இயேசு கப்பலின் பின்னணியத்தில் தலையினை வைத்து நித்திரையாய் இருந்தார். சீஷர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். அவர் எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டி, இரையாதே, அமைதலாயிரு என்று சொன்னதை நாம் பார்க்கிறோம். காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. இயேசு அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்று கேட்டதை பார்க்கிறோம். ஆம், என கண்பானவர்களே, நம் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் கலங்கிய இருதயத்தோடு இருக்கிற நம்மை பார்த்து ஏன் விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்று நம்மை பார்த்து கேட்கிறார். பழைய ஏற்பாட்டில் அன்னாளை குறித்து பார்க்கும்போது அவள் தேவாலயத்திற்கு வந்து தனது கலக்கத்தை எல்லாம், கலங்கின இருதயத்தை ஆண்டவருடைய சமூகத்தில் ஊற்றிவிட்டாள்.
அதே போல மரியாள் தனது எல்லா கவலைகளையும் ஆண்டவரிடம் கொடுத்துவிட்டு நல்ல பங்கை தெரிந்து கொடுத்தாள், ஆண்டவர் பாதத்தை தெரிந்து கொண்டாள் என்று பார்க்கிறோம். நாமும் கலங்கின நேரங்களிலெல்லாம் கர்த்தரண்டை வருவோம். அவர் எப்பொழுதும் நம்மோடு கூட இருந்து நமது கலக்கங்களுக்கு விடுதலை கொடுத்து நமக்கு தைரியத்தை கொடுத்து அற்புதங்களை செய்வது நிச்சயம். வேதத்தில் ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, விசுவாசிக்கிறவன் பதறான் என்று. நாம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் சந்தர்ப்பங்களிலும் பதறுவோமானால் நாம் நம்மை நேசிக்கிற கர்த்தர் மீது அவிசுவாசியாய் இருக்கிறோம் என்றுதான் அர்த்தம். ஆம், என கண்பானவர்களே, கர்த்தர் மீது முழு நிச்சயமாய் விசுவாசமாய் இருங்கள். கர்த்தர் உங்களுடைய எல்லா கலக்கங்களையும் மாற்றி சமாதானத்தை தருவார். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு தந்தருள்வாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த லெந்தெனும் தபசு நாட்களிலும் நாங்கள் வீணான காரியங்களை குறித்து கலங்கி கவலைப்பட்டு இல்லாதபடி ஆண்டவரே விசுவாசத்தோடு உம்மை பற்றி கொள்ள அன்னாளைப் போல மரியாளைப் போல ஆண்டவரே விசுவாசித்து உமது பாதத்தில் காத்திருந்து எங்கள் கலங்கின நேரங்களிலெல்லாம் ஆண்டவரே உமது பாதத்தில் வந்து அமரும் நல்ல பாக்கியத்தை இந்த லெந்து காலங்களில் எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.